வணக்கம். ஒரு மழையும் நானும் அப்படிங்கிற ஒரு பதிவுங்க. ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு இயற்கை சூழல்ல ஒரு விவசாய தோட்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள அந்த மலையை ரசிக்கிற சந்தோஷம் இருக்குங்களே, அது மனசுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. ஒவ்வொரு மலைத்துளியும் வந்து அப்படியே விழுறதை பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ள வந்து அந்த ஒவ்வொரு துளியோட சந்தோஷம் இருக்குல்ல, அது நம்ம மனசுக்குள்ள நிறைய நினைவுகளை கொண்டு வந்து முன்னால நிறுத்துங்க. நம்ம நண்பர்களோட மலையில பயணிச்சதா இருக்கலாம், சின்ன வயசுல குழந்தைகள் அந்த தாவாரத்து தண்ணியை தொட்டு விளையாடுந்தா இருக்கலாம், நம்ம அம்மா தோள் மேல உட்கார்ந்து அந்த மலையில நனைஞ்ச ஒரு கிராமத்துல பயணிச்சதா இருக்கலாம், ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த மழை வரும்போது நம்ம தாவ அந்த சாரிக்குள்ள பொத்தி நம்மளை கூட்டிட்டு வந்ததா இருக்கலாம், மலையில நம்ம காதலியோடு நம்ம நடந்த தருணமா இருக்கலாம். மலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களை மனசுக்குள்ள நினைவுகளை நம்ம கொண்டு வந்து முன்னால் நிறுத்துங்க. ஒரு மலைங்கிற ஒரு ஒரு கடவுள் கொடுத்த அந்த பிரசா வரப்பிரசாதம்னு சொல்லலாம். நம்ம விவசாயத்துக்கு வானம் பார்த்த பூமி எல்லாமே அந்த மழை வரும்போது இருக்கிற அந்த புன்னகை இருக்குல்ல, அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற அந்த வாசம் இந்த மனசை அப்படியே ஆஹ் தைக்க வைக்கும். எப்படின்னா மழை தாங்க ஒரு விவசாயிக்கான உயிர் நாடியே. அப்படிப்பட்ட ஒரு மலையை நாங்கள் வந்து தோட்டத்தில் எங்களோட farm house இல் அந்த மலையை ரசிக்கிறது அவ்வளோ சந்தோஷமான தருணமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம என்னதான் வந்து சிட்டிக்குள்ளே வாழும்போது ஒரு மொட்டை மாடியில் நின்று மலையை ரசிச்சா கூட இந்த பசுமையான ஒரு தோட்டத்துக்குள்ள அந்த மலையை ரசிக்கிற சந்தோஷம், அந்த மலைத்துளியை அப்படியே அந்த நிலத்துல பட்டு தெறிக்கிற அந்த காட்சி வந்து நம்ம கண்ணுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் அவ்வளவு ஒரு குளிர்ச்சியான தருணங்களை உருவாக்குங்க. அந்த இந்த சின்ன வயசுல வந்து அம்மாவுக்கு தெரியாம வந்து இந்த தாவாரத்து தண்ணியில அப்படியே மலையை தொட்டு விளையாடிட்டு அம்மா திட்டுவாங்க, வாடா வீட்டுக்குள்ள வாடா வீட்டுக்குள்ளேன்னு. அப்போ ஓடி வந்து அம்மாவுக்கு தெரியாம ஆஹ் அப்படியே ஓடி போய் தலையை தவட்டிட்டு அதை ஒளிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அந்த நினைவுகள் எவ்வளவோ ஒரு நினைவுகளை இந்த மலை கொண்டு வந்து சேர்க்குதுங்க. இந்த மலைக்கு நம்ம கடவுள் கொடுத்த ஆஹ் இந்த மலைக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா எல்லாருமே மழை இல்லைன்னு சொல்லிட்டு செடிகள்லாம் காஞ்சு போய் கிடக்கிற இந்த சமயத்துல வந்த இந்த மழை மனசுக்குள்ளேயும் சரி நம்ம வாழ்க்கையிலையும் சரி கண்டிப்பா ஒரு ஒரு பசுமையான அந்த ஈரம் அப்படியே மனசுக்குள்ள அந்த நினைவுகள் நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கும் இந்த பதிவு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.